அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையில் வந்திருக்கும் பிரதோஷம். வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். நாளைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய கார்த்திகை மாத பிரதோஷம். கார்த்திகை மாதம் என்றாலே ஈசனுக்கு உகந்த மாதம்தான். அதிலும் பிரதோஷம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. வியாழக்கிழமை குபேரருக்கு உகந்த நாள். குபேரருக்கு கோடான கோடி செல்வ வளங்களை கொட்டி கொடுத்ததே ஐஸ்வரேஸ்வரர் தான். நாளைய தினம் ஈசனை மனமுருக எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுக்கு குபேர சம்பத்து நிச்சயம் கிடைக்கும். நாளைய தினம் எளிமையான முறையில் Pradhosa வழிபாட்டினை எப்படி மேற்கொள்ளலாம் என்று வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். நாளைய தினம் வழக்கம் போல உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியும் என்றால் செய்யுங்கள். ஆனால் எல்லா இடங்களிலும் இன்றைய சூழ்நிலையில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக கோவில் வழிபாடு செய்யவும். முடியாதவர்கள் வீட்டிலேயே நாளை மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் பூஜை அறையிலேயே ஈசனை நினைத்து பின்பு இப்போது நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை மேற்கொண்டால் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் அத்தனை பண கஷ்டமும் மன கஷ்டமும் விலகிவிடும். நாளை வியாழக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள் குபேர நேரம். ஆக இந்த நேரமும் பிரதோஷ நேரத்தோடு சேர்கிறது. வழக்கம் போல பூஜை அறையை அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். சிவலிங்கம் இருந்தால் அபிஷேகம் செய்யுங்கள். அண்ணாமலையார் படமோ சிவன் திருவுருவ படமோ இருந்தால் அதற்கு சந்தன குங்கும பொட்டு வைத்து இருக்கிற பூக்களை போட்டு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். வில்வ இலை கிடைத்தால் வாங்கி கொள்ளுங்கள். வீட்டிலேயே ஒரு தாம்பூல தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். விபூதி எல்லோர் வீட்டு பூஜை அறையிலும் இருக்கும். அதை தட்டில் பரப்பி அதன் மேலே ஓம் என்ற வார்த்தையை எழுதிவிடுங்கள். அந்த விபூதிக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கை வைத்து முடிந்தால் நெய், இல்லை என்றால் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஓம் நம சிவாய சொல்லி தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்கள். ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். நூத்தி எட்டு நாணயங்கள் இருந்தால் அந்த விளக்கத்திற்கு போட்டு அர்ச்சனை செய்யலாம். முடியாது என்பவர்கள் வெறும் பூக்களை போட்டு அர்ச்சனை செய்யுங்கள். எதுவுமே முடியாது என்பவர்கள் இரண்டு கை கூப்பி மந்திரத்தை சொல்லி ஈசனை வணங்கி எனக்கும் குபேர சம்பத்து கிடைக்க வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை வைக்க வேண்டும். ஈசனை மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். கடன் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் திருப்பி சீக்கிரம் தர வழியை காட்டு இறைவா என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இறுதியாக உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து கற்பூர ஆராதனை காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். விளக்கெண்ணெய் தீரும் வரை எரியட்டும். பிறகு விளக்குக்கு கீழே இருக்கும் நாணயங்களை சேகரித்து கோவில் புண்ணிய காரியங்களுக்கு செலவு செய்து கொள்ளலாம். அந்த விபூதியை ஒரு டப்பாவில் கொட்டி தினமும் ஐஸ்வரேஸ்வரர் நினைவு சிவனின் நாமத்தை சொல்லி இந்த விபூதியை நெற்றியில் இட்டு வர உங்களுக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும், குபேர சம்பத்தும் கிடைக்கும். அதில் எந்த ஒரு துளி மாற்றமும் கிடையாது. இந்த எளிமையான பரிகாரத்தை நாளை செய்பவர்களுக்கு நிச்சயம் பெரிய அளவில் இருக்கும் பண கஷ்டத்திற்கு கூட சீக்கிரத்தில் விடிவு காலம் பிறந்துவிடும். நம்பிக்கை உள்ளவர்கள் இதை பின்பற்றி பலன் பெறலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.